ஸோ இங்கே வந்து ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். இது சினிமா, மீண்டும் சொல்கிறேன், இது சினிமா நிகழ்ச்சி கிடையாது. இது ரியாலிட்டி ஷோன்னும் போது பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்குன்னு ஒரு மக்கள் இருப்பாங்க. இதே நீங்கள் சினிமாவாக இருந்தால் சொல்லலாம், பா சேனலை மாற்றுப்பா, இந்த படம் சார் நல்லா இருக்காதுப்பா, இது வந்து மன்சூர் நடித்த படம்பா, இது நல்லா இருக்காதுப்பா, வேறு சேனல் போப்பான்னு சொல்லி போயிடலாம். ஏன்னா அது படம்.
கண்டிப்பா.
இன்னொரு படம் தேட்டர், இன்னொரு டிவி சேனல், இன்னொரு படம். ஆனால் பிக் பாஸ்ன்றது
ஆமா. இது வந்து லைவா வேற ஓடிக்கிட்டு இருக்கு ஓடிடிலலாம்.
அதெல்லாம் புரியணும்ல. இதெல்லாம் வந்து சும்மா வந்து ஏதோ கேட்குறாங்க, ஏன் அதெல்லாம் பார்க்குறீங்க? அவனும் அதான் சொன்னான். யார்? விஜய் சேதுபதியும். என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நீங்கள் ஏன் வந்து கையில் ரிமோட் இருக்குது ஆஃப் பண்ணுங்கன்னு. நல்லா இருக்குடா நீங்கள் சொல்கிறது. சொல்கிறேன் நான். இப்போ நான் கேட்குறேன், 10 பேர் சேர்ந்து உட்காந்து அவனுக்கு வந்து விஜய் சேதுபதி சரக்கு அடிக்கிற ஆள் தான், நான் சொல்ல குடிகாரன்ட்டு அவரே மேடையில் சொல்லியிருக்கிறாரு.
கண்டிப்பா.
சரிங்களா? 4 பேர் சேர்ந்து உட்காந்து குடிக்கும்போது நீங்கள் வந்து விஜய் சேதுபதி உட்கார வச்சிருவோம். என்ன சொல்லுது? இப்போ நீ குடிக்காத, நீ வாயை முடிக்க கண்ணை முடிக்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? புரியுது நான் சொல்கிறது? டிவியை தொடர்ந்து பார்க்குறவங்க, பல நிகழ்ச்சிகள் பார்க்குறவங்க இதையும் பார்க்கறதும் செய்வாங்க. நீ டிவியை